வணக்கம் மேடம். இன்னைக்கு ஒரு பெண் ஜாதகம் பார்த்தேன். மாமன் பொண்ணு, அத்தை புள்ள.
ம்.
லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கினாங்க.
ம்.
பையனுக்கு ஜாதகம் இல்லைன்னு சொல்லிட்டு பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணிட்டாங்க. இப்ப வந்து நாலு மாசம் தான் ஆகுது.
ம்.
அந்த பொண்ணு வந்து இப்போ ரெண்டு பேருக்குள்ள அப்பப்ப மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பிரச்சனை வந்து வந்துடுச்சு.
ம்.
அந்த பொண்ணுக்கு இப்ப வந்து சனி தசை, சந்திர புத்தி, சந்திர அந்தரம் நடக்குது. சந்திரன் வந்து லக்னத்துக்கு துலா லக்னம், லக்னத்துக்கு நாலாம் இடம் கும்பத்துல பூராடம் ரெண்டாம் பாதத்துல உட்காந்து இருக்காங்க.
ஆ. அதாவது கும்பத்துல
இப்ப அந்த பொண்ணுக்கு புரட்டாதி புரட்டாதி ரெண்டாம் பாதத்து, ஆமா கும்பத்துல சந்திரன் துலா லக்னம், சந்திரன் வந்து புரட்டாதி ரெண்டாம் பாதத்துல இருக்காங்க இருக்கு.
கும்பத்துல இருக்கு. ம். ம். புதன் எங்க?
ஆனா அந்த பொண்ணு வந்து ரொம்ப ஒரு புதனும் சுக்கிரனும், சுக்கிரன் வந்து நீச பன்னெண்டாம் இடத்துல இருக்காங்க கன்னி வீட்டுல.
ம். கன்னி வீட்ல.
சுக்கிரனும் புதனும்.
ஓகே. ம்.
ஆஹ்
சரி.
அந்த பொண்ணு கொஞ்சம் ஒரு மா இது சொல்லு.
இப்போ இன்னைக்கு கேள்வி எது ரைட்டு தான். துலா லக்னம் நீங்க சொன்னீங்க. இப்போ உறவு திருமணம் அப்படின்னாவே இப்ப நாளைக்கு நாளான்னைக்கு நாளான்னைக்கெல்லாம் திருமணம் சார்ந்த வகுப்பு தான் இருக்கு.
ம்.
ஏழு மூணு ஏழு அஞ்சு உறவில் திருமணம் ஏழு மூணு அஞ்சு காதல் உறவில் காதல் திருமணம் அப்படின்னு இருக்கும்போது இந்த கனெக்ஷன்ஸ் வந்து அவங்க இதுல இருக்கும். ஆஹ் அந்த ஏழு மூணு அஞ்சு இருந்தாதான் காவல் காதல் திருமணமே வரும். அதே நேரம் விவாகரத்து தோஷத்துக்கும் அந்த ஏழு மூணாம் அதிபதி வந்து தொடர்புல வந்தா விவாகரத்து தோஷமும் வரும். அதனால பிரிவினை அது சம்பந்தப்பட்ட விஷயங்களும் வந்து இந்த காலகட்டத்துல வரும். இப்ப வக்ர சனி, அதாவது ஐந்தாம் இடம் காதல், நான் முன்னாடியே சொன்னதுதான். ஆஹ் சனி புதன் தொடர்பு வரும் பொழுதுதான் ஒரு ஓடி போவாங்கன்னு. அவங்களுக்கு ஒருவேளை சிம்மத்துல புதன் இருக்கும்போது அந்த பொண்ணு ஓடி போய் ஒருவேளை திருமணம் பண்ணியிருப்பாங்க, கண்டிப்பா பண்ணியிருப்பாங்க. இப்ப இந்த காலகட்டத்துல பாருங்க, இன்னைக்கு இன்னைக்கு நீங்க கேள்வி கேட்கும்போது துலா லக்னத்துக்கு இரண்டாம் இடத்துல இப்ப வ- உங்களுக்கு சுக்கிரனும் அஹ், புதனும் இருக்காங்க, சனி பார்த்திருக்காங்க. ஓடி போனவங்களை பத்தின கேட்ட கேள்வி வந்து அஹ், மிக மிக சரிதான், அதுல இல்லைன்னு சொல்லல. இப்போ ஒரு ஒன் மந்த் பொறுமையா இருக்க சொல்லுங்க உங்களுக்கு. ஏன்னா துலா லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி பத்துல இருக்கு. ஏழு பத்துமே ஒரு விவாகரத்து தோஷம் பிரிவினை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் அது. ஒரு ஒன் மந்த் கவனமா இருக்க சொல்லுங்க. அந்த குடும்பத்தாரோட பேசி ஒரு மு- முன்னோர்களுக்கான பிதிர்கர்மாவை அது வந்து சரி சரி பண்ணிட்டு ஒரு நல்ல நாள் நட்சத்திரம், சிறப்பான நாள் நட்சத்திரம் பார்த்து, ஆஹ் மாங்கல்ய அது உத்திர நட்சத்திரம்னு சொல்லுவோம் இல்லைங்களா, உத்திர நட்சத்திரமோ இல்ல சிறப்பான நாள் நட்சத்திரம் பார்த்து ஒரு நல்ல முகூர்த்தம் பார்த்து ஒரு திருமணத்தை பண்ணி வைக்க சொல்லுங்க.
இல்ல.
அதுல அவங்களுக்கு நல்ல தேதி எல்லாமே பார்த்து நாள் நட்சத்திரமா திருமணம் ப- திரும திருமணம் பண்ணி வைக்க சொல்லுங்க, சரியாகும். அதுக்கு ஒற்றுமைக்கு, குடும்ப ஒற்றுமைக்கு பாத்தீங்கன்னா இப்போதைக்கு நீங்க எந்த ஊர்ல இருக்கீங்கம்மா? சென்னையில இருக்கிறீங்க அப்படின்னா ஆஹ் நீங்க வந்து நம்ம வடபழனி கோவில் பக்கத்துல
நான் கோயம்புத்தூர்ல இருக்கேன் மேடம். அந்த பொண்ணு வந்து செவ்வாய் இருக்கு மேடம் நாலாம் இடத்துல.
ஆ கோயம்புத்தூர்ல கோயம்புத்தூர்ல அது செவ்வாய் தான் காரணம்.
செவ்வாய் இருக்கு நாலாம் இடத்துல.
இப்ப பிரச்சனைக்கு காரணம் செவ்வாய் தான். நீங்க சொல்லும் போது ஏழு பத்துல இருக்கிறதுனால இப்ப அது அங்க பாக்குறதுனாலதான் உங்களுக்கு இப்ப பிரச்சனை அதனாலதான் ஓடிட்டு இருக்கு. செவ்வாய் பிரச்சனை ஆனா சரியாயிடும். கோயம்புத்தூர்ல இருக்கிறீங்கன்னா பட்டீஸ்வரர் டெம்பிள் இருக்கு இல்லைங்களா கோவிலு, அங்க பட்டீஸ்வரர் கோவில்ல போயிட்டு பாருங்க, கோரக்கரோட சமாதி அங்க பேக்ல இருக்கும். அங்க உட்காந்து வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அங்க இருக்கக்கூடிய பெண் தெய்வம், அதாவது பெருமாள் கிட்ட இருக்கக்கூடிய ஒரு பெண் தெய்வம் இருப்பாங்க, பச்சையம்மன் சொல்லிட்டு. அங்க போய் நேர்த்தி கடன் வச்சு வழிபாடு பண்ணிட்டு வர சொல்லுங்க. கண்டிப்பா உங்களுக்கு சரியாகும். ஒரு நல்ல நாலு நட்சத்திர முகூர்த்தம் பார்த்து, ஆஹ் நல்ல பலமான முகூர்த்தம் பார்த்து அவங்களுக்கு திருமணம் பண்ணி வைக்க சொல்லுங்க. ஏன்னா இது ஓடி போய் கல்யாணம் பண்ணும்போது பல பேரோட சாபம் அங்க இருக்கும். கண்டிப்பா சனி புதன் தொடர்பு வரும் பொழுது ஓடி போயிருந்தாங்கன்னா அந்த சாபம் மற்ற விளக்குனா மட்டும்தான் அவங்களுக்கு சரியாகும். சாபம் தீர திரும்ப எல்லா பெரியவங்க காலையும் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினாங்கன்னா, ஏன்னா எதுக்கு திருமணம் அப்படின்னா எல்லாத்துக்காலையும் ஆசீர்வாதம் வாங்கணும். பண்ணுனாங்கன்னா உங்களுக்கு அந்த சாபம் போட்டவங்களாம் அங்க இருந்து சாப்பிட்டு போயிட்டாங்கன்னாவே அது விலகிடும், அவங்க நல்லா இருப்பாங்க. செவ்வாய் பயிற்சிக்கு அப்புறம் நல்லா இருப்பாங்க.